வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா TNTET ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆன்சர் கீ Objection questions பற்றி பார்க்க போகிறோம். அதாவது டிஆர்பி வெளியிட்ட ஆன்சர் கீயை வந்து சந்தேகம் உருவாக்குற மாதிரி சில கொஸ்டின்ஸு, சரியான ஆன்சர் என்ன, அஃபீஷியல் கீ என்ன, இது எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு ஆப்ஜெக்ஷன்னா என்னன்னா, டிஎன்டெட் வந்து ஆன்சர் கீ வெளியிட்டதுமே நமக்கு வந்து சில ஆன்சர் வந்து தப்புன்னு தெரியும். அந்த ஆன்சருக்கான ப்ரூஃபை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணி நம்ம வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் ஆப்ஜெக்ஷன் ரைஸ். ஓகேவா? இது வந்து எப்படி ரைஸ் பண்ணலாம்னா, டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போய் நம்ம லாகின் பண்ணி ஆன்சர் கீ செக்ஷன் ஒன்று இருக்கும். அதில் வந்து கொஸ்டின் நம்பரை வந்து செலக்ட் பண்ணி நம்மளோட கரெக்ட் ஆன்சருக்கான ப்ரூஃபை வந்து அப்லோட் பண்ணுவோம். நம்ம அப்லோட் பண்ணுற ப்ரூஃப் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்க வேண்டியது கன்ஃபார்ம். ஓகேவா? இதுக்காக நம்ம எதை எதை ரெஃபர் பண்ணலாம்னா, லேட்டஸ்ட் டெக்ஸ்ட் புக்கு, சமச்சீர் புத்தகம், தமிழ்நாடு கவர்மெண்ட் பப்ளிகேஷன், என்சிஇஆர்டி ரெஃபரன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரூஃபாக யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ வந்து கொஸ்டின்ஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் அறம் என்பதன் சரியான பொருள் எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து அஃபிஷியல் கீழே வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஒழுக்கம்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் என்னன்னா நீதிமுறை. ஏன் சொல்கிறோம்னா திருக்குறள்ல அறம்ங்கிறது நீதி, தர்மம், நற்பண்புங்கிற குறிக்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. ஓகேவா? செகண்ட் கொஸ்டின், சமத்துவம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுக்கு அஃபிஷியல் கீழே அவங்க விட்ட ஆன்சர் வந்து என்னன்னா ஒற்றுமை. பட் கரெக்டான ஆன்சர் என்னன்னா பாகுபாடு. ஏன்னா சமத்துவத்திற்கான சரியான எதிர்ச்சொல் வந்து பாகுபாடு. ஓகேவா? தேர்ட் கொஸ்டின் என்னன்னா பேரரசன் என்ற சொல்லில் உள்ள விகுதி எதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து அஃபிஷியல் கீழே வந்து இன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து என்னன்னா அன். ஏன்னா தமிழ்ல அன் என்பது ஆண்பால் குறிக்கிற ஒரு விகுதி. ஓகேவா? Fourth question, he is going to school என்பதன் சரியான தமிழ் மொழிபெயர்ப்பு எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அதுக்கு வந்து கீழே என்ன கொடுத்துருந்தாங்கன்னா அவன் பள்ளி செல்கிறான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து என்னன்னா அவன் பள்ளிக்கு போகிறான். ஏன் சொல்றோம்னா கோயிங் டு அப்படிங்கிறது வந்து போகிறான் அப்படிங்கிற சொல்ல குறிக்கிறதா தான் நம்ம வந்து புக்கில் இருக்கு. ஓகேவா? ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து என்னன்னா கீழ்கண்டவற்றுள் உயிர்மெய் எழுத்து இல்லாத சொல் எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து இருந்துச்சு. அதுக்கான கீழே வந்து என்ன கொடுத்தாங்கன்னா அடி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஆன்சர் வந்து என்னன்னா ஏன். ஏனுங்கிறதுக்கு வந்து உயிரெழுத்து அடங்கிய சொல் தான். ஓகேவா? சிக்ஸ்த் கொஸ்டின், இந்திய அரசியல் அமைப்பின் இருபத்தி ஒன்றாவது விதி எதை குறிக்கிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னா ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்னு அஃபிஷியல் கீழே இருந்துச்சு. பட் கரெக்டான ஆன்சர் என்னன்னா ரைட் டு லைஃப். அதாவது இருபத்தி ஒன்றாவது விதி வந்து வாழ்வுரிமை பற்றி குறிக்கிறது. ஓகேவா? இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் உள்ள கொஸ்டின்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை பார்ப்போம்.